Vaddukoddai யாழ்ப்பாணக் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் அலுவலக பணியாளராக பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிற திரு Rohan Premnath Devasagayam அவர்களை Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நான் சந்திக்கிறேன். மூன்று மொழிகளையும் சிறப்பாக பேசக்கூடிய தகுதி படைத்த திரு ரொஹான் அவர்கள் யாழ்ப்பாண கல்லூரியின் சில காலங்கள் படித்தவர் என்பதும் ஒரு விசேஷ தகவல்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை பற்றிய சுய குறிப்புகளை சொல்லுங்கள்.
நான் கூடுதலாக கொழும்பில் தான் படித்து ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் அப்போ நைன்டீன் எயிட்டி எயிட்டில் என்னுடைய தாயார் இறந்து விட்டார். அப்போ அது கொஞ்சம் அந்த கொஞ்சம் பிரச்சனையான டைமுன்னா ஐபிகேஎஃப் இருந்ததில் எனக்கு ட்ராவல் பண்ணி வந்து ஃபியூனரலுக்கு வர்றெல்லாம் மிக சிரமமாக இருந்தது. அப்போது ஏதோ ஒரு மாய் வந்து ஃபியூனரலுக்கு வந்துட்டேன். வந்த பிறகு அப்பொழுது பிரின்சிபலாக இருந்த மிஸ்டர் கதிர்காமர் அவர்கள் இங்கே ஒரு வேக்கன்சி இருக்கிறதாயும் அதுக்கு அப்ளை பண்ணி வரலாம்னு சொல்லி சொன்னால் போல் நான் இங்கே வந்து ஜஃப்னா காலேஜில் இணைந்து கொண்டேன். இணைந்த பிறகு கென பிரின்சிபல் மாற நான் சந்தித்தேன். நான் துவக்கத்தில் மிஸ்டர் கதிர்காமர், அதுக்கு பிறகு பிஷப் ஜெமனேசன், பேந்து மிஸ்டர் ராஜநாயகம், பேந்து ரெவரண்ட் பால் நோயல் விமலேந்திரன், அது பிறகு ரெவரண்ட் சோலமன். கடைசியாக உவ வந்த பிறகு நான் வரவில்லை ஸ்கூலுக்கு.
நான் கன அதிபர் மாரை சந்தித்து அவர்களோடு வேலை செய்ய எனக்கு கிடைத்த தருணத்துக்காக நான் நன்றி கூறுகிறேன்.
அலுவலகப் பணியாளர், அதாவது கிளர்க் என்கின்ற இந்த பதவிக்கான பொறுப்புகள் என்னென்ன, என்னென்னவெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும்?
அநேகமாக எனக்கு கொஞ்சம் லாங்குவேஜ், மூன்று லாங்குவேஜும் ஃப்ளூவெண்ட் என்றபடியாக ஈவன் ரிசப்ஷனிஸ்ட் வேலையும் பார்த்துறேன். ரிசப்ஷனிஸ்ட், ஈவன் சிங்களீஸ் ஃபோர்ஸஸ், மற்ற சிங்கள ஆட்கள் வந்து இங்கே ஆஃபீஸுக்கு வரும் பொழுது அவர்களோட கதைத்து விட்டு அவர் பிரின்சிபல் யார்கிட்ட வந்தீங்கள், என்னத்துக்கு தேவைக்கு வந்த நீங்கள் கதைச்சு போயிட்டு பேர்ந்து அவர்களை கூட்டிக் கொண்டு போய் அந்த தேவையான இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர்களை விட்டு விட்டு அது ஒரு பணி. மற்றது கேரக்டர் சர்டிஃபிகேட், லீவிங் சர்டிஃபிகேட், மற்ற ரிசர்ச் ஷீட், அதுகளெல்லாம் செக் பண்ணி சரியோண்டு பார்த்து அதில் பிள்ளைகளுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொடுக்கிறது. மற்றும் விளையாட்டு போட்டிகள், அநேகமான விளையாட்டு போட்டிகள் எங்களோட ஜஃப்னா காலேஜில் பங்கு பெற்ற அநேகமான கிரிக்கெட் என்றால, ஃபுட் ஃபுட்பால் என்றால, நெட்பால் என்றால எல்லாத்துக்கும் போய் அவர் அவர்களை என்கரேஜ் பண்ணுறது. வேறு என்னாலும் ஸ்டாஃபுக்கு தேவைன்னு சொன்னால் அவர்கள் தேவைக்கேற்றபடி நான் உதவி செய்கிறது.
முற்று முழுவதுமாக அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்
ஒர்க்.
அப்படித்தானே?
ஓ ஓ
நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரியில் பணி செய்த காலத்தில் உங்கள் மறக்க முடியாத நினைவுகள் என்று ஏதாவது இருக்கிறதா?
ஓ யாழ்ப்பாண கல்லூரியில் அந்த time from nineteen eighty eight eighty nine from பலாலியிலிருந்து shell அடித்தது. அப்பொழுது நான் இந்த ஸ்கூலுக்கு அருகாமையில் ஒரு வீட்டை எங்களோட சொந்தக்காரர் வந்திருந்தவர். அவைகளோ அவைகளோட கதைத்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு பெரிய சத்தமாய் ஷெல் கூவிக்கொண்டு வந்ததை கேட்டேன். கேட்ட பொழுது நான் அதுக்கு முதல் ஒரு ஷெல் வந்து விழுந்து இங்கே கொஞ்சம் பேரை உயிரை எடுத்துக்கொண்டது. அப்போ டீச்சர்ஸுன்ற பிள்ளைகளும் கொஞ்சம் பேர் அதில் செத்தவ. இந்த அடுத்த செல் வரும் பொழுது நான் அந்த வீட்டை கதைச்சி கொண்டிருந்தேன். அப்பொழுது சத்தம் கேட்டோன்னே எங்களை விளங்கிட்டு செல் இங்கே தான் எங்கேயோ விழப்போகுதுன்னு ஓடிப்போய் நான் விழுந்து படுக்கேக்க அதில் ஒரு பீஸ் வந்து என் முதுகுக்குள்ள அலறி இதுக்குள்ள பமக்காட்டுக்க வந்து ஒரு சின்ன பீஸ் இருந்தது. அந்த வீட்டுக்காரன்ட மூத்த மகன் இறந்து விட்டார். அவர் எனக்கு முன்னாலே தான் விழுந்து செத்தவர். அதை விட நான் கிளம்புலேருந்து ரைட்ஸுக்கு அடிபட்டு எயிட்டி த்ரீ ரைட்ஸுக்கு ஒன்றும் இல்லாமல் கையில் ஒரு உடுப்பு பேக்கோடு தான் வந்து இங்கே சேர்ந்து நான் ஜெஃப்னாக்கு. அப்போ லாங்குவேஜ் தெரிஞ்சபடியாக தப்பி பிழைச்சி எல்லோரும் வந்து இங்கே வரக்கூடியதாக இருந்தது. அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா, தங்கச்சி எல்லாரும். அது ஒரு அனுபவம் எனக்கு. அதுக்கு முத பிறகு இதுதான் எனக்கு இந்த செல்லடி என்னை காப்பாற்றி நான் எனக்கு தெரியாமையே ஓடிப்போய் விழுந்து படுத்தபடியாக உயிர் தப்பினேன். இல்லாட்டி என்னையே மண்டைக்கு எடுத்துக்கொண்டு போயிருக்கும் உயிர்.
இதை நீங்கள் விபரிக்கிற போதே இதனுடைய விபரீதத்தை என்னால் உணர முடிகிறது. மரணத்தை வெகு அருகில் சென்று பார்த்து திரும்பிய ஒரு மன உணர்வை உங்களது பேச்சு தருகிறது. இந்த சம்பவமும் மன உணர்வும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறதா? அப்படி இருந்தால் அதை சொல்லுங்கள்.
ஆமாம், அது அப்புறம் தான் எனக்கு கூட சிக்லியாயும் போனது.
அப்படி ஏதாவது?
வருத்தங்களும் கூடுதலாக நண்டு நான் இங்கே ரெண்டு மூணு தரம் வாங்கியும் விழுந்திருக்கிறேன். ஏழாக போயிருக்குது. இங்கே வந்து தான் பேருந்து என்னுடைய துணைவியாரை தேடிக்கொண்டேன். அவ அவ இங்கே தான் பணியாற்றினவா. அது அப்புறம் எங்களுக்கு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்யாணம் நடந்து ரெண்டு பிள்ளைகள். மூத்த மகள் இங்கே ஜஃப்னாவில் டீச் பண்ணுறா, ரோஷேல். மற்றவரும் ரெண்டு பேரும் நல்லா படித்து நல்லா வந்து அவர்கள் மாணர் இன்னும் தண்ணியில் ம கல்யாணம் முடிக்கல. மகள் கல்யாணம் முடித்து அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது.
கடுமையான போர் சூழல் நிறைந்த காலகட்டங்களில் நீங்கள் யாழ்ப்பாணக் கல்லூரியில் பணி செய்திருக்கிறீர்கள், அப்படித்தானே?
அது
இந்த யாழ்ப்பாண கல்லூரியினுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? மிகவும் இக்கட்டான சூழலில் இறைவன் தந்த வாய்ப்பாக இதை கருதுகிறீர்களா?
அது இது ஒரு ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் என்ற வழியாக அது கடவுள் எங்களோடு இருந்து எங்களை எல்லா பிரச்சனைக்கும் நீங்களாக்கி காப்பாற்றி வழிநடத்தி வந்திருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். மேலும் ஜஃப்னா காலேஜ் இந்த ஒரு பிரசித்தி பெற்ற பள்ளிக்கூடம். ஈவன் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, லைப்ரரியே இது இதுதான் the best library இன் ஏஷியாண்டு. அதை பிரயோசனப்படுத்துறதுக்கு இங்கே பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அதை நல்ல மாதிரி பயன்படுத்தி நல்ல மாதிரி பாவித்தால் எவ்வளவோ அறிவை நாங்கள் அதிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது நான் நான் அகாடமிக் ஸ்டாஃபை தான் காலேஜில் வேலை செய்தேன். நான் ஆனால் நான் அகாடமிக் ஸ்டாஃபுக்கும் டீச்சிங் ஸ்டாஃபுக்கும் அவ்வளோ வித்தியாசம் என்றால் அவைய கவனிப்பு சரியான குறைவு. என் ஒய்ஃபும் நான் அகாடமிக் ஸ்டாஃபை தான் இருந்தவா. நான் அகாடமிக் ஸ்டாஃபை சரியான முறையில் இவ வழி ட்ரீட் பண்ணுறையில் மேக்ஸிமம் ஒர்க் எங்களை நாங்கள் தான் செய்கிறது.
எல்லோருக்கும் பணியிடங்கள் மகிழ்ச்சியாக அமைவதில்லை. ஒட்டுமொத்தத்தில் யாழ்ப்பாணக் கல்லூரி வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக பார்க்கிறீர்களா?
யாழ்ப்பாண கல்லூரி நான் எந்த ப்ரைமரி ஸ்கூல் இங்கே தான், எஜுகேஷன் இங்கே தான் படித்தேன். நான் பேருந்து அங்கால அப்பாண்ட ட்ரான்ஸ்ஃபருக்காக நான் அங்கே கொழும்பு போக வேண்டி வந்தது. இல்லாட்டி தொடர்ந்து இங்கே தான் படிச்சிருப்பேன். ஆனால் என் சிஸ்டர் வந்து திருப்பியும் வந்து இங்கே ஜஃப்னா காலேஜில் தான் எயிட்டி எயிட் ரைட்ஸுக்கு எயிட்டி த்ரீ ரைட்ஸுக்கு பிற வந்து இங்கே ஜஃப்னா காலேஜ் தான் படித்து இங்கே இப்போ கனடாவில் இருக்கிறார். ஆனால் Jaffna College is a good school, yes, I accept, even in sports as well as in studies and other activities. It's a very good school, I accept. But uh, you must treat everyone as same, even academic staff, non-academic staff, எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தினா இனிமேலாவது அப்படி நடக்கிறதுக்கு ஒரு இதை நான் நடத்துறதுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
இருநூறாவது ஆண்டை நிறைவு செய்திருக்கிற யாழ்ப்பாணக் கல்லூரிக்கு நீங்கள் தருகிற வாழ்த்துச் செய்தி என்ன?
இருநூறாவது ஆண்டை நிறைவு செய்த யாழ்ப்பாண கல்லூரிக்கு நான் பெரிய ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மேலும் மேலும் இன்னும் மேலுயர்ந்து வளர இந்த வாழ்த்துதலை சேம் ஸ்ட்ரென்த் அந்த அதே நிலையில் உயர்ந்த படிப்புலேயும் சரி, விளையாட்டுலேயும் சரி, அதர் ஆக்டிவிட்டீஸ்லேயும் இன்னும் உயர்ந்து வளர நான் இந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க்கை சிலருக்கு சிவப்பு கம்பளத்தையும் சிலருக்கு முள் படுக்கையையும் தந்து விடுகிறது. ஆனால் சிவப்பு கம்பளத்தில் நடந்தவனும் முள் படுக்கையில் நடந்தவனும் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. சுமக்கின்ற சிலுவைகளையும் இறைவனே தந்தார் என்கின்ற மனது வாழ்க்கையை வெல்லும். இந்த இனிய நேர்காணலுக்கு நன்றி. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இறைவனே உங்களுக்கு அருளட்டும்.
வணக்கம்.